Hello friends, welcome to today Samayal. இன்றைக்கி நம்ம Todays Samayalல நல்ல மணக்க மணக்க சுவையான காலிஃப்ளவர் கிரேவி எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து சப்பாத்தியோட தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இல்லைனா புலாவ், ஃப்ரைட் ரைஸ் இது கூட தொட்டு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். சூடான சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்டாலும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இதை இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய காலிஃப்ளவர் இந்த ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு எடுத்திருக்கேன். நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக கல்லுப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, நல்லா சூடாக இருக்கக்கூடிய தண்ணீர் அது முழுகிற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு முறை கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் அப்படியே விட்டுடுங்க. 2 நிமிஷத்துக்கு அப்புறமா தண்ணி நல்லா வடிச்சிட்டு மறுபடியும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஒரு முறை கழுவிட்டு தண்ணி நல்லா வடிச்சிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததான் ஒரு பேனில் 1 டீஸ்பூன் எண்ணெய், ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த காலிஃப்ளவர் கூடவே 1/4 டீஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டுமே நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி செய்யறதுனால அந்த காலிஃப்ளவரில் நல்ல மசாலா உள்வாங்கும். அதே சமயத்தில் சில பேருக்கு அந்த காலிஃப்ளவர் ஸ்மெல் பிடிக்காது இல்லையா, இப்படி செய்யும்போது அந்த காலிஃப்ளவருடைய அந்த பேட் ஸ்மெல் எல்லாமே போயிட்டு நல்ல ஒரு டேஸ்ட்டும் கொடுக்கும். இப்போ ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. அடுத்ததாக அதே பேன்லேயே 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, 2 ஏலக்காய், 3 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ரஃப்பாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக புதினா இலைகள், கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள். இது சேர்த்து செஞ்சால் நல்ல வாசனையாக இருக்கும். 10 பல்லு பூண்டு, 4 சின்ன துண்டு இஞ்சி எல்லாத்தையும் சேர்த்த பிறகு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக 2 மீடியம் சைஸ் தக்காளி பழம் அதையும் சேர்த்துட்டு அந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வரணும். இப்போ பாருங்கள் இந்த மாதிரி. இது இப்போ நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கூடவே 10 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்ட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு பேனில் 3 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு சின்ன மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு 2 டீஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி, 1 டீஸ்பூன் தனி மிளகாய் பொடி, 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த விழுதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் ஃப்ரெஷ்ஷான பட்டாணி 1/2 கப் அளவுக்கு சேர்க்குறேன். உங்ககிட்ட ஃப்ரெஷ்ஷான பட்டாணி இல்லை அப்படின்னா காய்ந்த பட்டாணியை ஒரு 8 மணி நேரம் நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறமா குக்கரில் வேக வச்சு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த காலிஃப்ளவர் அதையும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை அந்த மசாலா எல்லா பக்கமும் நல்லா பிறண்டு வர்ற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே இதற்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு மூடி வச்சிருங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர்ற அளவுக்கு இதை இப்போ நம்ம வேக வைக்கணும். காலிஃப்ளவரும் நல்லா வெந்து வரணும். அதே சமயத்தில் இடையில இடையில எடுத்து ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா ஓரங்களில் அழகாக பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். கடைசியாக கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி. இது உங்ககிட்ட இல்லை அப்படின்னா அதற்கு பதிலாக நீங்கள் கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் தூவி விட்டுக்கலாம். அவ்வளோதான், மணக்க மணக்க சுவையான காலிஃப்ளவர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நான் சொல்கிற அளவுகளோட உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே கேட்டு வாங்கி விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்பவே பாராட்டவும் செய்வாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். சப்பாத்தியோட தொட்டு சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.